சங்கீதக்காரன் சொல்லும்போது, நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். தேவன் எப்படி நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார் என்கிற ரகசியத்தை சங்கீதக்காரன் ஒரு வெளிப்பாடாக புரிந்து வைத்திருந்தான். நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் எதிரியை மேற்கொள்ளுவேன். இருதயம், உங்க இருதயம் விசாலமாகும் போது அருமையானவர்களே, உங்கள் குறைவு நிறைவாகும். அநேகர் இன்றைக்கு பிரச்சனையை பெரிதாக பார்க்கிறார்கள். பிரச்சனையை பெரிதாக பார்க்காதீர்கள். உங்கள் உள்ளம், ரட்சிக்கப்பட்ட இருதயம் விசாலமாகும் போது உங்க பிரச்சனையில நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். சங்கீதக்காரன் அதனால்தான் சொல்லும் போது சொல்லுகிறான், நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது உமது கற்பனையின் வழியாக ஓடுவேன். அதுபோல உங்கள் இருதயம் விசாலமாகட்டும்.